வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய தொல்காப்பியர் பூங்கால நடைப்பயணம் வாக்கிங் வந்து காலையில் போனார், விடிய காலையில். அப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட அவருடைய மருமகன் சபரீசன் அவர்களும் உடன் இருந்தார். இந்த வீடியோ வெளிவந்துச்சா? அப்போ hindu n ram இருக்கார் பார்த்தீங்களா, அவரு முதல்வர் ஸ்டாலினும் மருமகன் சபரீசனும் பேசிக்கிறத இவர் போட்டோ எடுத்துக்கிருக்காரு hindu n ram. நீங்களாம் நடுநிலை பத்திரிகையாளர்களா? annamalai யை வந்து பைக்காட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai மாநில தலைவராக இருந்தப்ப hindu n ram தலைமையில சென்னையில போராட்டம்லாம் நடந்துச்சு. நடுநிலையாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மீது annamalai தொடர் விமர்சனம் முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai யை கண்டித்து சென்னையில போராட்டம் நடத்தினாரு hindu n ram. இதுதான் நடுநிலையான பத்திரிகையாளர்கள் செய்யக்கூடிய பணியா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, தந்தி டிவியில ஆயுத எழுத்து அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம், மக்கள் முன்னால் ஆயுத எழுத்து அப்படிங்கிற ப்ரோக்ராமு நடக்குது. இதுல செந்தில்வேல் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சிறப்பு விருந்தினராக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இளைஞர்கள் மக்கள்லாம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கேள்வியை செந்தில்வேலை பார்த்து முன்வைப்பாங்க, அதுக்கு செந்தில்வேல் பதில் கொடுக்கணும். இதுதான் ப்ரோக்ராமு. அந்த நிகழ்ச்சியில ஒரு இளைஞர் செந்தில்வேலை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. உங்களை அரசியல் விமர்சகர் அப்படின்னு ஏத்துக்கிறதா இல்ல திமுக ஆதரவாளர் அப்படிங்கிறதா அப்படிங்கிறதுலயே பெரிய குழப்பம் நீடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. இந்த வார்த்தைக்கு மக்கள் மத்தியில ஆதரவு கூடுது. ஆமா, செந்தில்வேலு எந்த இடத்துலையும் பத்திரிகையாளர் மாதிரியும் ஊடகவியலாளர் மாதிரியும் நடந்துக்கிறது கிடையாது, பக்கா டிஎம்கே காரர் மாதிரி தான் அவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செந்தில்வேலை சுத்தி வளைக்கிறாங்க சமூக வலைதளத்துல. சமீபத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி செந்தில்வேல் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? சென்னையில உதயநிதி உதயநாள் வாழ்த்தரங்கம் நிகழ்ச்சியை அட்டன் பண்ணியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆயிருச்சு, திமுக அதுக்கு தொடர்ந்து விழா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விழாவில் செந்தில்வேல் அவர்கள் போய் பேசியிருக்காரு. பேசும்போது உதயநிதியை எப்படி தெரியுமா கூப்பிடுறாரு செந்தில்வேலு? நம் இளம் தலைவர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி கூப்பிடுறாரு. நம் இளம் தலைவர் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சொல்லக்கூடிய செந்தில்வேலு எப்படி ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாரு, எப்படி அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு? செந்தில்வேல்னா பக்கா திமுக, திமுகன்னு போடணும், இல்ல திமுக ஆதரவாளர் அப்படின்னு போடணும். அதை விட்டுட்டு எல்லா மீடியாக்களும் செந்தில்வேலை பத்திரிகையாளர் அப்படின்னு போடுறது, ஊடகவியலாளர் அப்படின்னு போடுறது, தொடர்ந்து இந்த ஏமாத்துறத திமுக திமுக மீடியாக்களை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. பார்க்கக்கூடிய மக்கள் பத்திரிகையாளர் சொல்றாரு அப்படின்னா அதை ஒரு கண்ணோட்டத்தில் எடுத்துக்குவாங்க, கட்சிக்காரங்க சொல்றாங்க அப்படின்னா அதை வேற கண்ணோட்டத்தில் எடுத்துக்குவாங்க. பத்திரிகையாளர் போர்வையில கட்சிக்காரரா இருந்தா அதை தான் செந்தில்வேல் பண்ணிக்கிருக்காரு. செந்தில்வேல் மட்டும் கிடையாது, அந்த உதயநிதி உதயநாள் வாழ்த்தரங்கம் நிகழ்ச்சியில இன்னொருத்தரும் இடம்பெற்றிருந்தாரு. இவரும் annamalai யை கண்டித்து சென்னையில ஹிந்து என் ராமோட போராட்டத்தில் பங்கு பெற்றவர் தான். யார் தெரியுமா? நக்கீரன் கோபாலு.
நடுநிலையாக நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்கிறது, ஆனால் உள்ள பக்கா திமுக காரங்களாக இருக்கிறது. அதில் நக்கீரன் கோபாலும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராகவும் பதிவுகளை சமூக வலைதளத்தில் அதிகமாக பார்க்க முடியுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பங்களாதேஷில் நடக்கக்கூடிய கொடூரங்க. உஸ்மான் ஹாடி அப்படிங்கிற ஒருத்தன் மர்ம நபர்களால் போட்டு தள்ளப்படுறான். இந்த உஸ்மான் ஹாடி இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பேசக்கூடியவன். நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை இந்தியா கிட்ட இருந்து நாங்கள் பிரிப்போம், இந்தியாவை துண்டாடுவோம் அப்படின்னு தொடர்ந்து பேசினவன் தான் இந்த உஸ்மான் ஹாடி. இவன் மர்மமான முறையில் கொல்லப்படுறானா, இதுக்கு இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பங்களாதேஷில் கலவரம் வெடிச்சிருக்கு. இவன் இளைஞர் அமைப்பை சேர்ந்தவன் உஸ்மான் ஹாடி. அந்த அமைப்பை சேர்ந்த பல யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வீதிக்கு வந்து பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அடித்து நொறுக்கிறது. டெய்லி ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை ஆஃபீஸுங்க, நேர்மையாக செய்திகள் வெளியிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக, அதாவது பங்களாதேஷில் வசிக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு ஆபத்து, சிறுபான்மை மக்கள் குறிவைக்கப்படுறாங்க, தாக்குதலுக்கு உள்ளாராங்க அப்படின்னு டெய்லி ஸ்டாரு நியூஸை வெளியிட்டிருக்காங்க. அதுதானே உண்மை. தீபு சந்திரதாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காரு. அந்த இளைஞர் அமைப்பை சேர்ந்த பல பேர் கலவரத்தில் ஈடுபட்டாங்கன்னு சொன்னேன்ல, அவனுங்க எல்லாம் சேர்ந்து அந்த தீபு சந்திரதாஸை அடிச்சு கொன்றிருக்காங்க. அதெல்லாம் வந்து டெய்லி ஸ்டார் வந்து வெளியிட, அதை எப்படி வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெய்லி ஸ்டார் நிறுவனத்தையே ஆபீஸையே அடிச்சு நொறுக்கி தீயை வச்சு கொளுத்திருக்காங்க அந்த இளைஞர் கும்பல். இவ்வளவு மிக மோசமான சூழல் பங்களாதேஷில் நடந்துட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து சொல்றது ஒண்ணுதான், இனி பங்களாதேஷையும் பாகிஸ்தான் மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் ட்ரீட் பண்ணணும், கடும் ஆக்ஷன் எடுக்கணும் பங்களாதேஷ் மேலையும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்தி கூட்டணிக்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. எங்கேயோ காசால நடக்கக்கூடிய இஷ்யூவுக்கு இங்க இந்திய கூட்டணி பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா குரல் கொடுக்குறாங்க, போராட்டம்லாம் நடத்துறாங்க. நம்ம பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, ஒருத்தங்க கூட வாய்ஸை கொடுக்கவே இல்லையே. அந்த தீபு சந்திரதாஸ் கொல்லப்பட்டதை கண்டித்து ஒரு இந்தி கூட்டணி பொலிட்டீஷியனாவது அறிக்கை வெளியிட்டாங்களா இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் இந்தி கூட்டணியை மிக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு பங்களாதேஷ்ல என்ன தெரியுமா நடந்திருக்கும், முகமது யூனஸ் அந்த ஆளு தலைமையில தான் பங்களாதேஷ்ல ஆட்சி நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவாக எலெக்ஷனை நடத்த போறாங்க. ஏன்னா மக்களுடைய அழுத்தம், எவ்வளவு நாள் எலெக்ஷனே நடத்தாம வண்டியை ஓட்டுவீங்க, எலெக்ஷனை நடத்துங்க அப்படின்னு மக்கள் அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த முகமது யூனஸ் யாரு? அமெரிக்காவால் நியமிக்கப்பட்ட ஒரு கைப்பாவை, ஒரு பொம்மை. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு ஆட்சி வந்துருச்சுன்னா நம்மளுடைய கண்ட்ரோல் பறி போயிரும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. அதனால என்ன பிளான் பண்ணியிருப்பாங்க, உஸ்மான் ஹாடி தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான்ல, உஸ்மான் ஹாடியை போட்டு தள்ளிட்டு பழியை தூக்கி இந்தியா மேலே போட்டா கலவரம் வெடிக்கும், எலெக்ஷனு காலவரையின்றி போஸ்ட்போன் ஆகும், அது வரைக்கும் நம்ம வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், முகமது யூனஸை வச்சு நம்ம பங்களாதேஷை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா போட்ட பிளானா கூட இருக்கலாம். என்ன நடக்குதுங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.